இப்போ வர்ணகலான சிங்க அண்ணன் சொன்ன மேனிக்கு நல்ல கருத்து தான். நாங்கள் ராமநாதபுரம் மாவட்டம் மட்டும்தான் வந்திருக்கிறோம். நாங்கள் எந்த மாதிரி தொழில் பண்ணுறோங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். வாரத்தில் எத்தனை நாள் வரோம். காரைக்காலோ நாகப்பட்டினமோ தங்கு கடலாக வந்து வலைகளை சேதப்படுத்துகிறாங்கன்னு அண்ணன் சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் இந்த பேச்சுவார்த்தைக்கு வர்றதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே தகவல் தெரிவிச்சிருக்கோம். சூழ்நிலை காரணமாக பாஸ்போர்ட் இல்லை, அந்த முக்கியமான தலைவர்கள் வந்து வர முடியாத ஒரு சூழ்நிலை, பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு சொல்லியிருக்கு எல்லார்ட்டையுமே. அடுத்த கட்டமாக இந்த தடைக்காலம் வருது, இன்னும் 15 நாள் கழித்து தடைக்காலம் வருது. அந்த தடைக்காலத்தில் இது மாதிரி ஒரு அமர்வை வந்து நம்ம எல்லாம், என்னுடைய கருத்தை சொல்கிறேன், ஒரு அமர்வை நம்ம ஏற்படுத்துவோம். அதில் வந்து நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், இப்போ காரைக்கால் வந்து எங்கள் தமிழ்நாடை விட்டு அது ஒரு அதர் மாநிலம் இருந்தாலும் அதையும் நம்ம சேர்க்கறதுக்கு உண்டான முயற்சியை நம்ம எடுத்து இந்த தடைக்காலத்தில் அடுத்த கட்ட ஒரு அமர்வை வந்து நம்ம ஏற்படுத்துவோம். பாண்டிச்சேரியில் வருது இருந்தாலும் அதை நம்ம ஏற்பாடு பண்ணி நம்ம முதல்ல வந்த மாதிரி கூட அவங்களையும் கொண்டு வர்றதுக்கு உண்டான ஒரு முடிவு எடுப்போம். அண்ணன் சொன்ன மாதிரிக்கு நம்ம வந்து ஒரு இணக்கமான உறவு தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் நீங்கள் சொன்னது போல படகுகளை வந்து நாங்கள் படிப்படியாக குறைச்சிருக்கிறோம் ஓராண்டுன்னு சொன்னோம். அதில் உள்ள நடைமுறைகளையும் நீங்கள் சொன்னீங்க, எந்த மாதிரி நம்மளை அரசாங்கம் அதை செய்யக்கூடாம. ஆனால் அப்போ உள்ள நிலைப்பாடு வேற, இப்போ பாதிப்பு அதிகமாக நீங்கள் வலையை இழந்து பாதிக்கிறீங்க, எங்கள் உடைமைகளை இழக்கிறோம், எங்களுடைய சகோதரர்களை கொண்டு சிறையில் வச்சு கஷ்டப்படுறதை டிவியில் பார்த்துட்டு நீங்களே எவ்வளோ வேதனைப்படுறீங்க எல்லாருமே சொல்றீங்க. அப்போ யாருமே மீன்பிடி தொழிலுக்கே வரமாட்டேங்கிறாங்க. அப்போ இந்த தொழில் அழியக்கூடிய ஒரு அபாய நிலை. அதனால வேண்டி இதை முற்றிலுமாக இந்த இழுவலையை நிறுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பினை நாங்கள் முடிவு எடுத்துட்டோம். அதனால தான் உங்கள்ட்ட இவ்வளோ தைரியமாக நாங்கள் சொல்ல வரோம். எங்கள் அரசாங்கமும் இதுக்கு உண்டான மாற்று வழிகளுக்கு உண்டான ஆலோசனைகளை எங்கள்கிட்ட கேட்டிருக்காங்க, அவங்களும் ரெடி பண்ணி இதுதான் ஒரு குறிப்பிட்ட காலம்தான். அதை நம்ம அடுத்த நிகழ்வுல கொண்டு போகலாம். தடைக்காலத்தில் ஒரு பேச்சுவார்த்தையை நம்ம ஏற்பாடு பண்ணுவோம். எல்லா மாவட்ட மீனவ அமைப்பு இருந்து பேசுவோம். அடுத்த கட்டம் நீங்கள் கொண்டு சொன்ன மாதிரி இந்த ஒரு மாதம் கேட்குறீங்கல்ல, அதில் முடிவெடுப்போம். என்னைக்கு நாங்கள் அந்த ஒரு மாத காலத்தை நம்ம நிறுத்துறோம்னு ஒரு முடிவு எடுப்போம். அதுக்கப்புறம் அந்த ஒரு மாதம் நிறுத்திட்டு அடுத்து ஒரு மீட்டிங் போட்டு நம்ம ரெண்டு பேர் எடுக்கிற முடிவை இரண்டு அரசாங்கம் கையில் ஒப்படைச்சு நாங்கள் இதை பேசியிருக்கிறோம், எங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி இந்திய அரசாங்கத்துக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் தமிழக அரசாங்கத்துக்கும் ஒட்டுமொத்தமாக நம்ம வச்சு இந்த விஷயத்தை இதோட இன்னும் ஒரு 6 மாசத்துக்குள்ள இந்த விஷயத்துக்கு ஒரு நல்ல விடயத்தை முடிவு எடுக்கணும். அதுக்கடையில வந்து எப்ப நம்ம இழுவலை நிறுத்த போறோம்னோ அதுல ஒப்பந்தங்கள் நீங்க சொன்ன மாதிரி வெளியுறவுத்துறை அமைச்சர், பிஷரிஸ் டிபார்ட்மெண்ட், தமிழக அரசு, இலங்கை அரசு எல்லாரும் இருந்து கையெழுத்து போட்டு முடிக்கிற மாதிரி ஒரு விடயத்தை கொண்டு வந்தா நல்லா இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. கண்டிப்பாய் இந்த பேச்சுவார்த்தை ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு உண்மையிலே. ஒவ்வொரு நேரம் நம்ம மோதிக்கிட்டே இருப்போம். மத்தியானம் வர, மத்தியானத்துக்கு அப்புறம் ஒரு சமரசமான ஒரு உடன்பாடு வரும். அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தை முடிவடையாம அரசு அதிகாரிகள் நம்மளை கலைச்சு விட்டு போயிடுவாங்க. இதுதான் நடந்தது. இப்போ எடுத்த முடிவுக்கு மீண்டுமாய் நன்றி சொல்லி எங்களுக்கு கொஞ்சம் விட்டு கொடுங்க. நீங்க அந்த கால அவகாசம் மட்டும் ஒரு வருஷமோ 2 வருஷமோ 3 வருஷமோ இல்லை 6 மாசமோ 10 நாளோ 10 வருஷம், அதை நம்ம எல்லாரும் ஒரு மனப்பூர்வமா சம்மதிச்சு அதை கொண்டு போனோம்னா 21 வருஷம் நீங்க பொறுக்க வேண்டியதே இல்லை. ஏன்னா அது வந்து நம்மளுடைய அறியாமையினால தான் இந்த 2004ல இருந்து 2025 வரை வந்துருச்சு. இப்போ நம்ம எல்லாருமே ஒரு தெளிவான கண்ணோட்டத்தில் வந்துட்டோம். அண்ணன் சொன்ன மாதிரி பழைய இதெல்லாம் விட்டுருவோம், பழைய இதனை களைஞ்சிருவோம், புதியதனாய் நம்ம உருவெடுத்து நம்ம சமூகத்தையும் நம்மளும் ஓரினமாய் வாழ்றதுக்கு இந்த வழிவகை செய்வோங்க. நன்றி.